வாக்குத்தத்தத்தை பெற்ற தேவ பிள்ளையே, நான் உங்களை பார்த்து ஆசீர்வாதமாய் சொல்றேன், கர்த்தர் உங்களை பெரிய ஜாதியாக்குவார். நீங்கள் மென்மேலும் வளர்வீர்கள். கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் கர்த்தர் உங்களை வைப்பார். நீங்கள் தலை குனிவதில்லை, தலை நிமிர செய்வார். ஏனென்றால் கர்த்தரின் வாக்குத்தத்தம் சாவதில்லை, அது ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட பயணிக்கிறது. அல்லேலூயா. சத்தமா. அப்போ வாக்குத்தத்தத்தை இவன் பெற்றுக்கொண்டு போகும்போது அந்த தேசத்துல கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான், எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குது. எல்லா சம்பவங்களும் தாண்டி அவன் அந்த தேசத்தை விட்டு திரும்பி வரும்போது அவன் முழு புருஷனாய், ஒரு தேசத்தின் பெரிய சந்ததியாய், பெரிய ஜாதியாய், தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறவனாய் கர்த்தர் அவனை அழைத்து கொண்டு வந்தார். நான் சொல்றேன், இந்த ஊருக்கு வரும்போது நீங்க ஒண்ணு இல்லாம வந்தீங்க. இந்த ஊர்ல இருந்து உங்களை வேற ஒரு தேசத்துக்கு எடுத்துக்கொண்டு போவாரானால் நீ வெறுமையாய் போவதில்லை, உன்னை பெரிய சீமானாய் வைப்பார். அல்லேலூயா. அநேக இடத்துல இருந்து நம்ம வரும்போது எப்படிதான் வந்தோம்? இங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொல்றேன், எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இங்க உங்களை பலுகி பெருக செய்வார். நீங்க இங்கதான் ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. ஏன்னா இங்கதான் உங்களை முன்குறிச்சாரு. இந்த தேசத்தில் உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன். வடபுறம் இடப்புறம் கிழக்கு மேற்கு நீ பரவுவாய். அல்லேலூயா. நான் சொல்றேன், நீங்கள் நானும் பரவ போகணும், பறந்து போகணும். நமக்கு தேசத்தில் பலுகி பெருகுவாய் என்று சொன்னால் நான் இருக்கிறதை விட பல மடங்கு கூடிக்கிட்டே இருக்கணும். நம்ம தேவன் ஆசீர்வதித்தால் நமக்கு போதும் என்கிற அளவுக்கு கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அல்லேலூயா. சத்தமா.